Hi friends, welcome to our channel Hyderabad Tamil கண்மணிகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இங்கே ஹைதராபாத்தில் எக்ஸிபிஷன் மேளா வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதை பற்றின வீடியோ தான் வந்து பார்க்க போகிறீங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிள் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்குங்க இந்த எக்ஸிபிஷனு. எங்கே அப்படின்னா மணிகொண்டா ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த மெயின் சக் சர்க்கிள் கிட்டேயே வந்து இந்த எக்ஸிபிஷன் மேளா வந்து போட்டிருக்காங்க. இப்போ சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா? ஸோ அதுக்கான எக்ஸிபிஷன் மேளா தான். இங்கே வந்து நிறைய ஏகப்பட்ட பொருட்கள் எல்லாமே இருக்குது. ஸோ அது எல்லாமே நான் ஒன்று ஒன்றா வந்து காட்டியிருக்கேன் வீடியோவில். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இங்கே என்னென்னலாம் வந்து எப்படி யூ போடுறாங்க எக்ஸிபிஷனில் அப்படின்னு உங்களுக்கு தெரிய வரும். நம்ம ஊர்லலாம் வந்து வேறு மாதிரி போடுவாங்க, இங்கே கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக தான் இருக்குது. இந்த செயின் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப யூனிக்யூவாக இருந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாமே வந்து ஆன்டிக்ஸு ப்ளஸ் குவாலிட்டி வந்து சூப்பராக இருந்தது. எல்லாமே வந்து காலேஜ் யூஸ்க்கு, ரஃப் யூஸ்க்கு எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுற லெவலுக்கு தான் இருந்தது. இயரிங் செட்டு பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா ஒன்று ஒன்றுமே வந்து அவ்வளோ குவாலிட்டி வைஸில் சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து அதில் நிறைய டிஃப்ரென்சஸ் தெரிஞ்சு ஒன்று ஒன்றுமே வந்து யூனிக்யூவாக இருந்துச்சு. அடுத்து குழந்தைங்களுக்கு தேவையான விளையாட்டு பொருட்கள் எல்லாமே வந்து ஒரு தனி கடையில் இருந்துச்சு. எல்லா பொருளுமே இதில் இருந்துச்சு. கீ செயின்லேருந்து எல்லாமே, கீ செயின் எல்லாமே டென் ருபீஸுன்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து இந்த கடை வந்து வீட்டுக்கு உபயோகப்படுற எல்லா பொருளுமே இதில் இருந்துச்சு. ரேட்டு வந்து பொறுத்த அளவுக்கு ஓரளவுக்கு பெட்டராக தான் இருந்தது. யாராவது ஹைதராபாத்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா மணிகொண்டா ரோடில் வந்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து வாங்கிட்டு போகலாம். மெயின் ஜங்ஷன்லேயே வந்து கடை போட்டிருக்காங்க. யாரை கேட்டாலுமே வந்து எக்ஸிபிஷன் மேளா எங்கே இருக்குதுன்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஸோ இங்கே உள்ளவங்க கண்டிப்பாக வந்து பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லை, ரேட் வைஸ் குவாலிட்டி வைஸ் வந்து ஓரளவுக்கு பெட்டராக தாங்க இருக்குது. எல்லா பொருளுமே யூனிக்யூவாக இருக்குது. இது எல்லாமே வந்து ஆயில் பாட்டில்ஸு. அப்புறமா இது வந்து ஜூஸ் வந்து நம்ம பிழிவோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்து நம்ம வந்து யூஸ் பண்ணுற எல்லா வீட்டு பொருட்கள் எல்லாமே வந்து தேவையானது எல்லாமே இங்கே இந்த கடையில் வந்து ஒரே கடையில் இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. நானுமே எனக்கு தேவைப்பட்ட எல்லா பொருளுமே வந்து வாங்கிக்கிட்டேன். இந்த கத்தி நைஃப் எல்லாமே வந்து ஒன்று ஒன்று தனியாக வெஜிடபிள் கட் பண்ணுறதுக்கு, நான்வெஜ் கட் பண்ணுறதுக்கு, ஃப்ரூட்ஸ் கட் பண்ணுறதுக்கு அப்படி எல்லாமே தனித்தனியாக வச்சுருந்தாங்க.
சின்ன வயசுலலாம் வந்து பொருட்காட்சி அப்படின்னு போடுறாங்கன்னா ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். இப்போ கொஞ்சம் நம்ம பெருசானதுக்கப்புறமா அந்த எக்ஸைட்மெண்ட்ஸ்லாம் நம்மளுக்கு கம்மியாகி நம்மளுடைய பசங்களுக்கு வந்து அது ரொம்ப எக்ஸைட்டாக இருக்குது. இங்கே நாங்கள் போன இடத்துல வந்து பொருட்களும் நிறைய வச்சுருந்தாங்க. அது மட்டுமே இல்லாமல் கேம்ஸுமே நிறைய வச்சுருந்தாங்க.
ஸோ வீடியோவில் நான் எல்லாமே காட்டியிருக்கேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே போய் ஷேர் ஆகும். இந்த உண்டியெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது வந்து ஸ்டீலில் இருந்தது. நம்ம ஈஸியாக ஓப்பன் பண்ணிக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம். நிறைய நாள் யூஸ் ஆகுற மாதிரியும் இருக்கும் அந்த உண்டியல் எல்லாமே. அடுத்து வடைச்சட்டி, அடுத்து வந்து நம்ம சீவல், இது எல்லாமே நிறைய ஸ்பூன்ஸ் ஐட்டம்ஸு. ஸ்பூன்ஸ் ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா ஆஃபரில் கொடுத்துருந்தாங்க. ஆறு ஸ்பூன் வந்து நூறுரூபான்னு. நல்லா வெயிட்டாக இருக்குது ஸ்பூனு, வெயிட்லெஸ் கிடையாது, நல்லா வெயிட்டாக இருக்குது. நிறைய நாள் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்து இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா பசங்களுக்கான கேம்ஸ் ஷோ தான் நிறைய இருந்தது. நிறைய குழந்தைங்க வந்து சூப்பராக விளையாடிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே வந்து நான் ஒன்று ஒன்றா காட்டியிருக்கேன் பாருங்கள். பர் ஹெட்டுக்கு டிக்கெட் வந்து ஃபிஃப்டி ருபீஸு, ஹண்ட்ரட் ருபீஸு அந்த மாதிரின்னு இருந்துச்சு. ஆஃப் அன் ஹவர் நம்ம வந்து விளையாடிக்கலாம். எது எடுத்தாலுமே வந்து ஃபிஃப்டி ஹண்ட்ரடு தான் அந்த மாதிரி தான் இருந்தது. குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி அதில் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த கேம் வந்து எப்படின்னா ஸ்விம்மிங் செட்டப் மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. குழந்தைங்களே அவங்களாட்டே வந்து போட்டிங் பண்ணுற மாதிரி. இதில் வந்து ஆஃப் அன் ஹவருக்கு வந்து பர் ஹெட்டுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸுன்னு போட்டிருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய இருந்துச்சு. இதில் ராட்டினம் எல்லாமே இருந்தது. ரொம்ப என்ஜாய்ஃபுல்லாக பசங்க எல்லாருமே வந்து விளையாடிட்டு இருந்தாங்க இந்த கேம்ஸ் எல்லாத்துலேயுமே. அடுத்து இப்போ நம்ம போகிற செக்ஷன் வந்து ட்ரெஸ்ஸஸ் செக்ஷனு. ட்ரெஸ் ட்ரெஸ்ஸஸ் அப்படின்னா வந்து நம்ம லேடிஸுங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஃப்ராக்ஸ் ஐட்டம்ஸ்லேருந்து சுடி, குர்த்திஸ் எல்லாமே இருந்தது. அது மட்டும் இல்லை, இந்த டோரு நம்மளுக்கு போடுற ஸ்க்ரீன் செட்டப்ஸு, டோர் மேட்டு இது எல்லாமேவும் இருந்தது. ஆனால் இந்த செக்ஷனுக்குள்ளே வரும்போது கொஞ்சம் ஹெவி ரேட்டாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. கேம்ஸு ஷோலலாம் ஓரளவுக்கு பரவாயில்ல, அது எப்பயும் போல தான் ரேட் இருந்தது. அடுத்து பொருட்கள்லாம் கூட பரவாயில்ல. ஆனால் இந்த ட்ரெஸ்ஸு செக்ஷனில் வந்து ஹெவி ரேட்டாக இருந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. நம்ம நார்மல் ட்ரெஸ்ஸஸ் கடையில் போய் எடுக்கும் போதே நான் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இங்கே பாருங்கள், த்ரீ டாப்ஸே வந்து தௌசண்ட் நைன்ட்டி நைன், அதுவும் ஃபிக்ஸ்டு ரேட்டுன்னு போட்டிருந்தது. அவங்க கம்மியுமே பண்ண மாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஹெவி ரேட்டாக இருந்த மாதிரி இருந்தது. எனக்கு வந்து ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸில் வந்து அந்தளவுக்கு எதுவுமே பிடிக்கல. நான் அந்த சைடு வந்து சும்மா விசிட் தான் வந்து பண்ணியிருந்தேன். அடுத்து இதெல்லாம் வந்து பேர்ல்ஸு செட்டு, ரியல் முத்தால் ஆன வந்து செயின் செட்டு எல்லாமே. அடுத்து இங்கே தெலுங்கானாவில் வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி வந்து பிளாக் செயின் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த லக்ஷ்மி டாலர் போட்டு அதெல்லாமே ரொம்ப சூப்பராக யூனிக்யூவாக இருந்துச்சு. இங்கே உள்ள தெலுங்கானா லேடிஸ் எல்லாருமே வந்து இந்த மாதிரி தான் வந்து செயின்ஸ்லாம் வந்து போட்டிருப்பாங்க. எங்கேயாவது ஃபங்க்ஷன்ஸ்லாம் போகும்போது கூட கண்டிப்பாக எல்லாருடைய கழுத்துலேயும் இந்த பிளாக் கலர் செயின் வந்து கண்டிப்பாக இருக்கும். குழந்தைங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே கூட இருந்துச்சு. ஆனால் ஹெவி ரேட்டு தாங்க எல்லாமே. இதுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே ஹெவி ரேட்டாக இருந்தது. இதெல்லாமே வந்து முழுக்க முழுக்க மரத்தால் செஞ்ச பொம்மைகள், சீப் ஐட்டமு அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறமா குழந்தைங்களுக்கு விளையாடுற பொருள்லாம் கூட இருந்துச்சு இதில். இந்த பொம்மைலாம் பார்க்கும்போது நல்லா இருந்தது. நம்ம வீட்டில் வந்து ஷோகேஸ் செட்டப் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இதெல்லாம் வாங்கி வைக்கும் போது அழகாக வந்து சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கே. அடுத்து சீப்புலாம் வந்து இதெல்லாம் கொஞ்சம் நிறைய நாள் நம்ம யூஸ் பண்ணலாம். எல்லாமே வந்து உட்டுலேயே வந்து செஞ்சுருந்தாங்க. இதுவுமே வந்து குவாலிட்டி வைஸில் நல்லா இருந்தது. ஆனால் ரேட்டு வந்து பயங்கரமாக இருந்தது. அந்த ஒரு சீப்பே வந்து ஹண்ட்ரட் ருபீஸுன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு என்னமோ கொஞ்சம் ஹெவி ரேட்டாக இருக்கவே நான் அங்கே அப்படியே சும்மா பார்த்துட்டு ரேட்லாம் மட்டும்தான் கேட்டிருந்தேன். எனக்கு தெரிஞ்ச மக்கள் யாரும் இங்கே வந்து அவ்வளோவா வாங்கவும் செய்யலை. இதெல்லாம் வந்து நம்ம நிறைய நாள் உழைக்கக்கூடிய பொருட்கள் தான். ஆனால் கொஞ்சம் ஹெவி ரேட்டாக இருக்கவே மக்கள் யாருமே வந்து பார்த்து வாங்கவே இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து மண்ணால் செஞ்ச பொம்மைகள் எல்லாமே எல்லாம் சூப்பராக இருந்ததுங்க பார்க்குறதுக்கே. கிருஷ்ணர் இந்த பொம்மைலாம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது, சூப்பராக. கிருஷ்ணர், ராதா இதெல்லாம். அடுத்து இதெல்லாம் வந்து வீட்டுக்கு வெளியில் நம்ம வந்து ஹேங்கிங்கில் மாட்டுறது. இதுவுமே வந்து ஃபுல்லாக மண்ணால் செஞ்சுருக்காங்க. நல்லா இருந்தது சூப்பராக பார்க்குறதுக்கே. யாராவது வீட்டில் வந்து பார்த்து உங்களுக்கு ஷோகேஷத்தில் நல்லா ரசிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரிலாம் வாங்கி நீங்கள் வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து அந்த காலத்துலலாம் நிறைய நீங்கள் பார்த்தீங்கன்னா மண்ணால் செஞ்ச ஐட்டம்ஸ்லாம் தான் ஷோகேஸ்லலாம் வந்து செட்டப் பண்ணி வச்சுருப்பாங்க. அடுத்து இதெல்லாம் வந்து பாட்ஸு, நம்ம செடியெலாம் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த பாட்ஸு எல்லாமே வந்து ரொம்ப விதவிதமாக இருந்தது. அடுத்து விளக்கு ஐட்டம்ஸு, நம்ம வீட்டுக்கு வெளியில் விளக்கேற்றுவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் கூட நல்லா பெயிண்டிங் அடித்து சூப்பராக வச்சுருந்தாங்க. உரல் ஐட்டம் தாங்க நிறைய இருந்தது. உரல் ஐட்டம்ஸ் வந்து எல்லாமே வந்து கல்லால் செஞ்சது. கொஞ்சம் நிறைய நாள் உழைக்கும் நம்மளுக்கு இந்த மாதிரி வாங்கி போட்டால். அடுத்து இதெல்லாம் வந்து உண்டியல், நிறைய உண்டியல் இருந்தது. ஆனால் பார்த்து கேர்ஃபுல்லாக இந்த மாதிரிலாம் வாங்கினா நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ அந்தளவுக்கு நம்ம கேர்ஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணுவோமான்னு தெரியல.
அடுத்து உப்பு ஜாடி வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே இருந்துச்சு. அடுத்து இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து இதில் அழகாக அடுக்கி வச்சுக்கலாம். பெரிய சைஸ் பாக்ஸஸ் மாதிரிலாம் இருந்தது. எல்லாமே வந்து கப் அண்ட் சாசஸ்ஸு இதெல்லாமே வந்து கண்ணாடியால் செஞ்ச பொருட்கள். நான் எதுவுமே அதில் பர்ச்சேஸ் பண்ணல. ஏன்னா வந்து என்னோடய கிச்சன் வந்து இங்கே ரொம்ப சின்னதாக இருக்கும். அதெல்லாம் வச்சு என்னால் வந்து ஹேண்டில் பண்ண முடியாதுன்றதுனால நான் அதெல்லாம் வந்து வாங்கலை.
கிளிப் ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சுங்க. கிளிப் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து எல்லாமே டென் ருபீஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. டென் டு டுவெண்ட்டி ருபீஸ்க்குள்ளே தான் இருந்தது எல்லாமே. நான் வந்து பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி குஷி கிளிப்ஸ்லாம் நிறைய வாங்கியிருந்தேன். ஏன்னா அவளுடைய முடிக்கு வந்து போட்டால் அழகாக இருக்கும் இல்லையா, அதனால் இந்த கிளிப்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். இது எல்லாமே வந்து பேக்கெட்ஸு டென் ருபீஸ் தான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்லாவும் இருந்தது. அடுத்து இந்த கண்ணாடி வளையல் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, இந்த த்ரீ பீசஸ் வந்து டுவெண்ட்டி ருபீஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே உள்ள மக்கள் வந்து இந்த மாதிரி வளையல்லாம் நிறைய போடுவாங்க. அடுத்து இது வந்து டூ பீஸு அந்த ஸ்டட்டு கம்பல் மாதிரி இருக்கும் இல்லையா, அது வந்து டுவெண்ட்டி ருபீஸ்ன்னு போட்டிருந்தாங்க. இதெல்லாம் நான் சின்ன வயசில் போட்டிருந்தது. இதெல்லாம் நிறைய நம்ம ஸ்கூல் காலேஜ்லாம் போகும்போது கலர் கலராக போட்டுட்டு போவோம் ஒரு ஒரு நாளைக்கு. அந்த ஞாபகம்லாம் வந்துருச்சு அது பார்த்த உடனே. அடுத்து இதெல்லாம் வந்து நார்மல் நம்மளுடைய பிரேஸ்லெட்ஸு. அடுத்து இதெல்லாம் வந்து ரிங்ஸ் ஐட்டம்ஸு. இந்த செயின்ஸ்லாம் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. நம்ம ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் வியருக்கு கூட போட்டுட்டு போகலாம் இந்த மாதிரி செயின்லாம். நல்ல சாரீ வியருக்கும் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து ஒன் ஃபிஃப்டின்னு சொல்லியிருந்தாங்க இந்த சோக்கர் செட்ஸ் எல்லாமே. அடுத்து இது எல்லாமே ஆன்டிக்ஸு இயரிங் எல்லாமே. இது எல்லாமே நான் எல்லாமே பார்த்துட்டு ஓரளவுக்கு வந்து பர்ச்சேசிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த டைம் எக்ஸிபிஷனில் ரொம்ப அதிகமாக இல்லாமல் மீடியமாக தான் வச்சுருந்தாங்க. ஸோ பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.